நமஸ்காரம் நம்ம வாழ்க்கையில் சில விஷயங்கள் சில நிகழ்வுகள் சில சம்பவங்கள் விரும்பத்தகாதது நடக்கும் அந்த மாதிரியான காலகட்டங்களில் நம்ம சக்திக்கு மீறி போகும்போது நம்ம கை மீறி போகும்போது இம்மிடியேட்டாக நம்ம சேன் பண்ண வேண்டிய ஸ்விட்ச்வேர்ட்ஸ் என்ன அப்படின்னா கிறிஸ்டல் கார்ஸ் உல்ஃப் சேஞ்ச் டிவைன் ஆர்டர் கிறிஸ்டல் கார்ஸ் உல்ஃப் சேஞ்ச் டிவைன் ஆர்டர் கிறிஸ்டல் கார்ஸ் உல்ஃப் சேஞ்ச் டிவைன் ஆர்டர் இது அடிக்கடி மனசுக்குள்ளே மினிமம் ஒரு ஃபிஃப்டீன் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சடருலேருந்து பத்து அடை வரைக்கும் ரிப்பீட்டடாக மனசில் சேன் பண்ணிவிட்டு வாங்க நிச்சயம் அந்த உல்ஃபோட ப்ரொடெக்ஷன் எனர்ஜி உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு சொல்யூஷனை கொண்டு வரும் ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு ஆதரவு கருத்தை நீட்டும் ப்ராக்டிக்கலாக ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க இது அனாலிசஸ் பண்ணாதீங்க ஆராய்ச்சி பண்ணாதீங்க இது எப்படி வேலை பண்ணணும்னு நினைக்காதீங்க இந்த மாதிரி நினைக்கிறவங்க இதை ஃபாலோவே பண்ணாதீங்க யார் கண்முடித்தனமாக இதை நம்புறீங்களோ யார் கண்முடித்தனமாக இதை உங்களுக்குள்ளே ஆக்டிவேட் பண்ணுறீங்களோ இது சித்தியாயிரும் நிச்சயமாக உங்களுக்கு கரெக்டான ஒரு சொல்யூஷன் கரெக்டான பாதை கிடச்சே தீரும்